Welcome to AmbuluKutty.
Erumbum puravum. ஆற்றங்கரையில் இருந்த மரத்தில் erumpu ஒன்று வசித்து வந்தது. ஒரு நாள் அது தவறுதலாக ஆற்றினுள் விழுந்துவிட்டது. தண்ணீரினுள் விழுந்த erumpu தத்தளித்துக் கொண்டிருந்தது.
காப்பாற்றுங்கள், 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 காப்பாற்றுங்கள்.
இதை அருகிலுள்ள மரத்திலிருந்த pura கவனித்தது. உடனே அது ஓர் இலையை பறித்து ஆற்றினுள் போட்டது. இலையில் ஏறிய erumpu பத்திரமாக ஆற்றின் கரையை அடைந்தது. ஆபத்தில் உதவிய புறாவிற்கு அது நன்றி கூறியது. பின்னொரு நாளில் அவ்வெறும்பு உணவு தேடி சென்று கொண்டிருந்தது. அப்போது ஓர் வேடன் pura ஒன்றிற்கு அம்பினை குறிபார்த்து கொண்டிருந்தான். அந்த புறாதான் தன்னை காப்பாற்றியது என்பதை கண்டு கொண்டது erumpu. உடனே அது வேடனின் காலை பலமாக கடித்தது. வலியால் துடிதுடித்த வேடனின் குறி தவறியது. உயிர் தப்பிய pura பறந்து சென்றது. தன் உயிரை காப்பாற்றிய எறும்பிற்கு pura மிகுந்த நன்றியை தெரிவித்தது. அன்றிலிருந்து இருவரும் இணை பிரியாத நண்பர்களாக இருந்தார்கள்.
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. ஷேர் பண்ணுங்க, லைக்.